ஞாயிறு தோறும் இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை மற்றும் விஃபெஸ்ட் வலைத்தளத்தில் எதிர்பாருங்கள். ARM group of companies நிறுவனத்தின் அனுசரணையுடன் இடம்பெறும் த debate விவாதமேடை.
குடும்பம் என்பது ஒரு கப்பல் போல, அதை இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு நவிகனாக மாலுமியாகத்தான் அந்த ஆண் எப்போதுமே இருக்கிறான் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெண்கள் என்பவர்கள் ஒரு இலை மறை காய் போன்றவர்கள். மறைந்திருந்து தன்னுடைய உச்சகட்ட வளர்ச்சியை வெளிக்காட்டக்கூடியவள். ஆனால் ஒரு போதும் அந்த முயற்சி செய்ய முடியாது. ஆண் வெளிப்படையானவன், ஆண் தன் கம்பீரத்தை காட்ட முடியும். பெண்களுக்கு அடிக்கிறான். எந்த ஒரு பெண் ஒரு தன் ஆணையோ ஒரு மனைவி தன் கணவனை அடித்ததாக எந்த வரலாறு கூறுகின்றது?
இந்த ஆசிரியர்கள், கல்வி பெற்ற ஆசிரியர் எத்தனை ஆசிரியர்களையும் வைத்தியர்களையும் சட்டத்தரணிகளையும் உருவாக்கி இந்த உலகத்துக்கு நல்ல மதிப்பை பெறுவதற்காக விட்டு சென்றிருக்கிறார்கள். எப்படி அவர்களுடைய கல்வி மண்ணுக்குள் புதைய போகிறது?
கல்வி கற்றவர்கள் சிறந்தவர்கள் என்றால் எதற்கு பின்னேரங்களில் பணத்திற்காக பந்திகளை நடத்துகிறார்கள்? இலவசமாக கற்றுக் கொடுக்கலாம் அல்லவா? எதற்காக பணத்தை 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 பெற்றுக்கொண்டு ஆன்லைன் நிகழ்நிலை கல்வியை கற்றுக் கொடுக்கிறார்கள்? பாடசாலையில் படித்துக் கொடுக்கின்ற ஆசிரியரே பாடசாலையில் கற்கின்ற அதே மாணவனுக்கு பின்னேரத்தில் பணத்தை வாங்கிவிட்டு கல்வியை புகட்டுகிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா?
எமது சமூகத்துக்கென்று பேசக்கூடிய திறமையுள்ள நல்ல புத்தி உள்ள பிரஜைகள் இந்த அனுராதபுரத்திலே உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதன் ஒரு முதல் கட்டமாக உங்களுக்கு களம் அமைத்து தருவதுதான் எங்களுடைய நோக்கம்.
இந்த இடத்திற்கு வருகை தந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அவர் இவ்வாறான நிகழ்ச்சிகளை செய்வதற்கு காரணம் எமது மாவட்ட மாணவருடைய நிகழ்ச்சி வானொலி அதே போன்று தொலைக்காட்சியிலே செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலே.
நாங்கள் வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் எங்களுக்கு நல்ல அம்சத்தை ஏற்றுக்குவோம்.
எங்களை இப்படி ஒவ்வொரு வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கு இந்த ஏற்பாடு செஞ்சு தந்தவங்களுக்கு ரொம்ப ஜிசாக்குமுல்லா ஹைரா.
அந்த டீம்லேருந்து யாருமே எங்களுக்கு எதிர்ப்பாக வெட்டி பேசவே இல்லை. இந்த 4 பிழை விட்டாங்க. நடுவர் அவங்க சொன்னது என்னென்னா, எங்கள்கிட்ட இருந்த ஒரே ஒரு பிழை வந்து நாங்கள் தலைப்பை பிழையாக சொன்னதுன்னு மட்டும்தான். அப்போ நாங்கள் ஒரு பிழை விட்டு அவங்க 4 பிழை விட்டாங்க. எப்படி அவங்க வின் பண்ணுவாங்க?
வல்லவருக்கு வல்லவர் வையகத்தில் உண்டு என்பதனை நிலைநிறுத்தும் முகமாக இந்த போட்டி நிகழ்ச்சி அமைந்திருந்தது. நியாயமான தீர்ப்புகளும் வழங்கப்பட்டன.
வெவ்வேறு விதமான திறன்கள் பிள்ளைகள் இருக்க வேண்டும். தலைமைத்துவ பண்பு, தீர்மானம் எடுக்கின்ற பண்பு, மற்றது குழுவாக சேர்ந்து இயங்குகின்ற பண்பு, மற்றது ஒரு தலைவருக்கு கட்டுப்படுகின்ற பண்பு, குழுவில் வைக்கப்படுகின்ற விடயங்களை கலந்தாலோசிக்கும் பொழுது மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து பிறகு தாங்கள் இருக்கின்றது. இதே கல்வியின் அடிப்படை நோக்கம் என்பது எங்கள் நாட்டுக்கு தேவையான சிறந்த ஆளுமையுள்ள நல்ல பிரஜைகளை உருவாக்குவது.